மாடு வளர்க்கணும், குலத்தொழில். மறுபடியும் சீமா ஆடு மாடு மேய்க்க சொல்றோம். என்ன பண்ணலாம்? படிக்கணும். படிக்க உங்க ஒப்பம் கொடுப்பானா காசு, உங்க ஓத்தா கொடுப்பானா? டேய் பைத்தியக்கார பொண்ணு, பைத்தியக்கார பையன் மகனே, என்னை படிக்க வச்சவன் ஆத்தா அப்பனு ஆடு மாடு தாண்டா படிக்க வச்சான். பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார பையல பனை மரத்தையும் ஆடு மாட்டையும் வேப்ப மரத்தையும் வெள்ளாமையை வித்து படிக்க வச்சான்டா முட்டாப்பழ. டாக்டருக்கு படிச்சுட்ட 1.5 கோடி ரூபாய் கேட்கிறேன். உங்க ஒப்பம் கட்டுவானா உங்க ஆத்தா கட்டுவாளா? அந்த பணத்தை எங்க ஆத்தா கட்டணும், எங்க அப்பா கட்டணும். அதுக்கு ஆடு மாடை வித்தாண்டா கட்டணும், மீன் பிடிச்சான் கட்டணும், வேளாண்மை பார்த்தான் கட்டணும், தேங்காய் வெட்டி வித்து தான் கட்டணும். டேய் இப்ப இருக்கிறவனை தான் கொல்லணும். அண்ணன் சொல்றது புரியுதா? இது என்ன பண்ணுவா தெரியுமா? படி, படிச்சிரு படிச்சிரு, படிச்சுட்டேன் வேலை. 3500 பேருக்கு 3500 வேலைக்கு 13 லட்சம் பேர் எழுதிட்டு வெளியே நிற்கிறான்டா. இப்ப என்ன தெரியுமாடா, போராட வாசி மேன் கூப்பிடுறான். அதுக்கும் பிரவாரமாக தான் நிக்க வேண்டியது இருக்கே. யார்ட்ட யார்ட்ட இந்த ராமசாமி வாரிசுகள்கிட்ட சிக்கிக்கிட்டு அவன் படுற பாடு பாரு. படி டாக்டர் ஆயிட்டேன், யாருக்கு வேலை பார்க்கறது? தனியார் முதலாளிக்கு. 3 கோடி ரூபா கட்டு படிச்சு வெளியில ஒரு மருத்துவர் சேவையாட செய்வேன், கிட்னி எடுத்துருவானா? நீ இவங்களை சட்னி ஆக்கிட்டு போவோம் பேசாம பேசாம. அப்ப நீ நுட்பமா விளங்கணும். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தல விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும். அதானே நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இப்ப நீ நுட்பமா பாரு, இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. இப்ப மெதுவா என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேத்தி வந்தவன் உன்னை எங்க இருந்து வெளியேத்துறான்? உழைப்புல இருந்து. வேளாண்மை செய்ய, ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்குவேன்னு சீமா சொல்றாப்புல, ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்புல. இவன் தான் மாட்டுக்கறி திங்கிற விழா வச்சவன் இவன் தான். இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்க போற பரதேசி நாய் இந்த நாய் தான். முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான். புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான். மீன்ல ரிச் புரோட்டீன் இருக்குன்னு இந்த நாய் தான். இந்த நாய் டாக்டர் ஆயிரும். நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க, மில்க் சாப்பிடுங்க, எக் புரோட்டீன் எடுத்துக்கிறீங்க, வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் நான் கேட்டேன், உங்க ஓத்தா கொண்டாந்து தருவாளா, உங்க ஒப்பை கொண்டாந்து தருவானா? அதை எந்த ஆத்தால கொண்டாந்து தரணும்? டே பைத்தியக்கார பயலா, வேளாண்மை தொழிலடா பரதேசி பரதேசி. வேளாண்மை என் பண்பாடடா, என் கலாச்சாரம், என் வாழ்வியல் முறை, என் வாழ்வியல். அரசியல் ஆசான் அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதியிருக்கார். என் தங்கச்சிட்ட கேளு, அதை தான் நான் தேசிய பணி என்று ஆக்குவேன். ஏன் அது தொழில் இல்லை? என்னுடைய அப்பன் நம்மாழ்வார் சொல்றார், வேளாண்மை தொழில் அல்ல. ஏன்? என் தாய் தன் மாரிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ, அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை. செய்தித்தாள் கூட படிக்காத பரதேசிகள்கிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றது? என்ன சீமான் என்னென்னமா பேசுறீ அப்படின்னு. உனக்கு அப்படித்தான்டா தெரியும். உனக்கு 5000 ஆண்டுகள் வலியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும். ஆவேசமா ஏன் பேசுற? வாங்கின அடி அவ்வளவுடா, வாங்கின அடி அவ்வளவு. இதயம் முழுக்க வலி. அந்த மொழிதான் வருது ஆவேசமா. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அதான்டா என்னுடைய மொழி. உன் மேல இருக்கிற அக்கறையில் தாண்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைச்ச கூடாதா? சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்?
அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இதை பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும். இது என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வார, இவங்கெல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊரு, எந்த ஊர் பேரு? டேய், ஒரு ஊர்ல வந்து கோயமுத்தூர், கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய், இதெல்லாம் ஒரு தலையன் பேசுறதாடா? என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பயல, பைத்தியக்கார மருதமலை. அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது திருச்சி. இப்ப என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி, மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றான். இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம், எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம். காமராஜர் படிக்க வச்சாரு, சீமா பனையேற சொல்றாருன்னு. ஏன்னா எங்க ஆத்தாளப்பன் பனையேறி தான் என்னைய படிக்க வச்சான். பனை ஏறுது என் பண்பாட்டோட ஒன்று. அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறியடா. இங்க பாருடா, ஒரு பனை மரம், இதை பார்த்தவொடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது. இதை கடுப்பு கம்பு வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும், பால் வரும். இந்த பால் கல்லாகும். இந்த கல்லை இதை அப்படியே சுண்ணாம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும். இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா? யாராவது சொல்றா? டேய் சயின்டிஸ்டா இல்லையாடா? இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னோன் செலவு பண்ணிருப்பான். இவன் வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா. பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு, பசும்பால், அது பனம்பால். இவன் டாஸ்மார்க்கில் விற்கிறது நஞ்சு, விஷம். விஷத்தை விற்கிற முதலாளி பனம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறார். இதை நம்பிய தமிழ் சமூகம் கேவலம். ஒன்னு ஒன்னா வெளியேத்தி வெளியேத்தி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான். இதுக்கு பெரிய வேலை 100 நாள் வேலை. சிரிக்காத. 100 நாள் வேலை திட்டம், மீதி நாள் சும்மா இருப்போம். தம்பி, 80 கோடி மக்கள் ஏழை இந்தியா. இந்த பட்டினி கிடப்பவர்கள் நாட்டுல மிக முதன்மையான இடத்துல இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சில நாடுகள்ல நீ ஆய்ந்து பார்த்தீங்கன்னா மீன் வளம் மட்டும் இருக்கும், காடுகள் வளம் மட்டும் இருக்கும், சில இடங்கள்ல சின்ன சின்ன வளங்கள் மட்டும்தான் இருக்கும். இதுல சிங்கப்பூர் கடலை தவிர எதுவுமே கிடையாது. இந்த நாடுகள் எல்லாம் ஒரு சில வளங்களை மட்டும் வைத்துக்கொண்டு, கியூபானா வெறும் கரும்பு, இப்ப பிரேசில்னா மாடு கரும்பு, டென்மார்க்னா மாடு, இந்த மாதிரி சின்ன சின்ன வளங்களை வைத்துக்கொண்டு வளமையாக செழிப்பா வாழும்போது எல்லா வளங்களையும் வைத்துக்கொண்டு சில நாடுகளை பனி அடர்த்தியா கொட்டும், சில நாடுகளை மழை அடர்த்தியா பெய்யும், சில நாடுகளை வெயில் அடர்த்தியா அதிகமா அடிக்கும். ஆனால் எல்லா பருவநிலையும் மிகச் சீராக இருக்கிற ஒரு தேசம், ஒரு நிலப்பரப்பு இந்தியா. இங்க கடல் இருக்கு, மலை இருக்கு, நிலம் இருக்கு, காடு இருக்கு, எல்லாம் இருந்தும் உழைக்க அளப்பெரிய மனித ஆற்றல் இருக்கு. எல்லாம் இருந்தும் என் நாடு பிச்சை எடுக்குதுன்னா காரணம் என்னன்னு நீ கேட்டுக்க. உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றி சும்மா உட்காரு, உனக்கு சம்பளம் தரேன்ட்டான். உலகத்துல மூளைங்கிற உறுப்பு இல்லாதவன் ஆட்சியால சொன்னா கூட அவன் என்ன செய்வான்னா, அவனுக்கு தெரியும் மனித அறிவாற்றல், மனித உடலாற்றல், இது இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் வாழும் வளரும்.
ஆனால் சும்மா உட்காரு சம்பளம் தாரேன்னு சொல்ற நாடு எப்படா உருப்படுங்கிற கேள்வி எவனாவது கேட்டானா? இதை ஒரு திட்டம்னு கொண்டு வர்ற முட்டாள் கூட்டத்தை வச்சிட்டேடா நீ, எப்படா ஏற்ப நீ? சாரா, இந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒரு கேள்வி வைப்போம்டா. நட்டு வைத்த மரங்கள் எத்தனைடா? நட்டு வளர்த்த மரங்கள், தூர்வாரிய ஏரி குளங்கள், சீரமைத்த சாலைகள். டேய், உண்மையிலே என் உடன் பிறந்தானே உட்கார்ந்து பல்லாங்குழி ஆடுறது, ஒருத்தர் தலையில ஒருத்தர் பேன் பாக்குறது, படுத்து தூங்குறது, ஆண்களா இருந்தா சீட்டாடுறது, தாயை கட்ட உருட்டுறது, இதாண்டா 100 நாள் வேலை. இந்த 100 நாள் வேலை உழைப்பிலிருந்து வெளியேறிட்டியா? வேளாண்மைக்கு ஆள் இல்லையா? முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீ உழைப்பிலிருந்து வெளியேறின, உனக்கு உளவியலா ஒரு நோயை தந்தான். என்ன நோய்? என்ன நோய்? இங்க பாரு, ஆடு மாடு வளர்க்கறது, ஆடு மாடு மேய்க்க, ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்ல. ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க, அந்த தூக்கலா இங்க பாருங்க, பால் கொஞ்சம் விட்டு டிக்காசன் பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க. அப்ப என்ன பண்ணணும், நம்ம தேஞ்ச செருப்பு இருக்கு பாரு, அதை வச்சுக்கிட்டு வச்சு நல்ல மூத்திர சந்துக்களை விட்டு அடிச்சுடணும்டா. என் பங்காளி வடிவேல் சொன்ன பாய்த்தியக்காரன் நாயே நாயே மாடு ஆடு வளர்க்கு டை பகவான் பகவான் எங்க மாயோன் மேய்ச்சிருக்காண்டா, நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்காரா, இறைமகன் இயேசு, இறை தூதர் நபிகள் எங்கள் இறை. நீ சொல்ற கிருஷ்ண பரமாத்மா மேய்ச்சிருக்காரா? பைத்தியக்கார பயல, மாடு ஆடும் கால்நடை செல்வங்களடா பைத்தியக்கார பல முட்டாப்பல. மாடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது. பாலின் சந்தை மதிப்பு எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாத கேடு கட்டவங்களா, கேடு கட்டவங்களா. முழு உணவடா பால். ராத்திரி தூங்கும் போது பசியோட போகாதே, ஒரு கோவல பாலை குடிச்சிட்டு என் தாய் போன்னு சொல்றான்னா முழு உணவடா. திரவ உணவில் எதை குடித்தாலும் கழிவு வராதடா முட்டாள். பாலை குடித்தால் கழிவு வருமாடா. 2 வருஷம் தாயின் மார்ல பால் தாண்டா குடிச்சிருக்கேன், எனக்கு கழிவு வந்ததுன்னா முழு உணவடா முட்டாள் முட்டாள். பால் பால் மாடு மாடு மேய்க்க மாட்டார். ஆனா எங்க இருந்து வர்றாரு? பால் வளத்துறைக்கு ஒரு அமைச்சர் வச்சிருப்பார். அவர் என்ன புடுங்குறார் அவருக்கே தெரியாது. இது எங்க இருந்து வருது பால்? ஆந்திராவில இருந்து. கறி ஒரு கிலோ கறி 1500 ரூபாய் கறி. அண்ணா சுக்கா போடுங்கண்ணே, கொஞ்சம் பக்காவா இருக்கும்ண்ணே. அந்த சுக்கா எங்க வருது ராஜா? நல்லி எலும்பா போடுங்கண்ணே, நெஞ்செலும்பா போட்டு ஒரு ரோஸ்ட் போடுங்கண்ணே. அது எங்க இருந்து வருது? அந்த பாரு. நீ ஆடு மாடு வைக்கல, அது அசிங்கம். ஆனா மாப்பிள்ளை என்ன பண்றார்? துபாயில இருக்கார். அங்க என்ன பண்றார்? ஒட்டகம் மேய்க்கிறார். ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி. தாய்மொழியை மறந்த தற்குறி, டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது. இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல.
அவருக்கு அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது. இங்க எதுக்கு ஆரம்பிச்சா நீ என்னத்தையாவது பேசிட்டு போறது? ஏன்னா எழுதி கொடுக்குறவன் அவன். ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களா? என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு ட்ரம்ப் எனக்கு, ட்ரம்புக்கு நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது. இந்த வரியெல்லாம் நான் சொல்லி தான் விதிச்சிருக்காப்ல. இப்ப ஓடுறாப்ல வச்சா நம்மாலு ட்ரம்பை போய் பார்க்க போறேன். இவங்க அக்கிரமா பூரா அறப்பைத்தியங்களெல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு. இப்ப ஒண்ணு ஒன்னா கவனி. உழைப்பிலிருந்து வெளியேத்திட்டானா இப்ப நீ என்ன பண்ணிட்ட? சென்ட்ரிங் இங்க போடக்கூடாது, கொத்தனாரு இங்க செய்யக்கூடாது, தச்சு இங்க செய்யக்கூடாது, நடவு இங்க செய்யக்கூடாது, ஆடு மாடு இங்க மேய்க்கப்படாது. நீ என்ன நோய், எந்த வேலைனாலும் கண்ணுக்கு தெரியாம போய் செஞ்சிருவோம். கக்கூஸ் கழுவுனா கூட கண்ணுக்கு தெரியாம போய் கழுவிடுவோம். இப்ப தேநீர் டீ கடை வைக்கிறதான்னு நினைக்கிறேன். ஒரு டீயின் விலை என்ன? தேநீரின் விலை என்ன? 15 ரூபா. யார் வச்சிருக்கா? நீ மலையாளி வச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்ட. இப்ப பூரா ராஜஸ்தான்காரன். வாடகை. ஒரு தேநீரின் விலை 15. ஒரு 1000 தேநீர் விக்குது, எவ்வளவு வருது? 15,000. இப்ப என்ன கதை? உன்னுடைய பொருளாதாரம் சிறுக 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 சுரண்டப்படுது. நீ என்ன பண்ண? நீ உனக்குள்ள இருக்கிற ஒரு நோய் இருக்குல்ல, இந்த சாதிக்கார பையன் எச்சு கிளாஸ் கழுவுறதா, இவன் கிளாஸ கழுவுறதான்னு நினைச்சா, அவன் கேரளால இருந்து வந்தவன், ராஜஸ்தான்ல இருந்து வந்தவன், எல்லாருக்குமே நீ தாழ்த்தப்பட்டவன் தான். கேரளால இருந்து வந்தவருக்கு நீ ஆளார் பாண்டிஸ், ராஜஸ்தான்ல வரைக்கும் நீ எல்லாரும் தாழ்த்தப்பட்டவன் தான். அவன் என்ன பண்றான்? ஒரு வெந்நீரை கொதிச்சு ஒரு இதுல கொட்டுறான், உன் குடிச்ச கிளாஸ் அதுல கோவலை போடுறான், கழுவிடுறான், வித்துக்கிட்டு போயிட்டு இருக்கான். 2 பிஸ்கட்டு 4 சிகரெட்டு பாக்கெட்டு காசு. நீ இதை கிளாஸ் எச் கிளாஸ் கழுவ வெக்கப்பட்ட அரபு நாட்டுல சேக்மார்கள் கக்குசு கழுவிட்டு இருக்க. இங்க மாடாடு மேய்க்க அவமானப்பட்டாய். வெம்புழுதியில சுடு மணல்ல அரபு நாடுகள பாலைவனத்துல ஒட்டகம் மேய்ச்ச. இங்க தச்சு வேலை பார்க்க கொத்தனார் வேலை பார்க்க கூச்சப்பட்டாய். இதே மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங் அந்த நாடுகளை போய் செய்யற. உனக்கு ஒரு நோய் இருக்கு, நீ கத்துக்க. என் உடன் பிறந்தானே, எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதுதான் இழிவு என்பதை நீ கத்துக்க. உழைப்பு என்பது உன்னதமானது என்பதை நீ உணர்ந்து கொள். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை என்பதை ஒத்துக்கொள் என்று நமது முன்னோன் பாடியது அப்படிதான்.
உன் வாழ்விடத்தை விட்டு நீ வெளியேறக்கூடாது. அதான் இங்க இருக்கிற பிரச்சனை. பொற்கொள்ளர்கள் வந்து என்கிட்ட எங்க வேலைக்கு வட இந்திய வந்துட்டான், தச்சர்கள் எங்க வேலைக்கு வந்துட்டான். டேய், எங்க ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்கான்டா. இங்கே வேளாண்மைக்கு, வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அணுகவும்னு பதாக வச்சிருக்கான்டா. டேய், பதாக வச்சிருக்கான். இந்த தேங்காய் உரிக்க வந்துட்டாப்லையா. கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான், அப்புறம் என்னை தேடி வருவேன். அண்ணன் தம்பி, அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு. டேய், நான் போதிக்கும் போது உனக்கு புரியாதுடா, பாதிக்கும் போது புரியும்டா. என்னைய தேடுவேன், என்னைய தேடுவா. டேய், நான் யாருன்னு பாரு, யாருன்னு பாரு, இங்க பாரு, இந்த உன் உடன் பிறந்தவனை பாரு, நான் யாரோட ஆள்னு பாரு, இங்க பாரு. பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல இந்த மனிதர்கள் ஒரு நாள் வீடு கட்டி வாழ்வார்கள். நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள் அப்படின்னு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருக்காப்ல. அவர் இப்படி பேசிட்டு இருக்கும்போது முன்னாடி இருந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பான், பைத்தியக்காரர் மாதிரி பேசிட்டு இருக்காப்ல. பாலை விற்கிற மாதிரி எவனா தண்ணியை விற்பானா? யாரு புறா கூடு மாதிரி கட்டி வாழ்வா? யாரு விளைநிலத்தை எவனாவது விவசாய நிலத்தை கூறு போட்டு வீடு கட்ட விற்பானான்னு நினைச்சிருப்பா. பேசின ஆள் யாரு? காலஞானி தெய்வ திருமகன் நம் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவன் பேரை நான் சொல்லும்போது உனக்கு எப்படி இருக்கே? இந்த சீமா எப்பவுமே எதையாவது பேசிட்டு இருப்பான், அப்படித்தான் தெரியுது. இங்க பாரு, இன்னொருத்தனை பாரு. 1947 நாடு விடுதலை அடையுது. அவன் 21 செத்து போறான். ஆனால் ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றுங்கிறான். சுதந்திரம் அடையல, அவன் அடைஞ்சிட்டான். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்ங்கிறான். மாநிலம் பிரிப்பான்னு அவனுக்கு தெரியாது, உனக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது, அவனுக்கு தெரியுது. வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கேன்னு பாடுறான். மாநிலம் பிரிப்பான்னு நீ எவனும் கற்பனை செய்யல, அவனுக்கு தெரியுது.